வணக்கம், KGF news. இந்த நியூஸில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, தமிழ்நாட்டையே உலுக்கிய அப்பாவை மகன் அடிக்கிற கடுமையாக தாக்கக்கூடிய அந்த காட்சிகள் இப்போ சமூக வலைதளங்களில் அந்த வீடியோ ரொம்ப வைரலாகிட்டு வருது. இந்த வீடியோவோட விவரத்தை, முழு விவரத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
பெரம்பலூர் மாவட்டம் கிருஷ்ணாபுரத்தைச் சேர்ந்த குழந்தைவேல். இவர் மாடர்ன் அரிசி ஆலை வைத்து நடத்தி வருகிறார். அதேபோல ஆத்தூர் அருகே 100 ஏக்கர் நிலமும் ஜவ்வரிசி ஆலையும் நடத்தி வருகிறார். இவருக்கு சங்கவி என்ற மகளும் சக்திவேல் என்ற மகனும் உள்ளார். வீட்டில் மொத்த வரவு செலவுகளை குழந்தைவேல் தான் பார்த்து வந்துள்ளார். இதனால் சக்திவேலுக்கு போதிய பணம் கிடைக்காதனால் சிக்கல் ஏற்பட்டுள்ளது. இதனால் குழந்தைவேலிடம் தனது சொத்தை பிரித்து கொடுக்குமாறு பல முறை வாக்குவாதத்தில் ஈடுபட்டு வந்துள்ளார். இந்த நிலையில் பிப்ரவரி 16ஆம் தேதி சக்திவேல் அப்பாவை கடுமையாக தாக்கியுள்ளார். இதில் பலத்த காயமடைந்த குழந்தைவேலு மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டார். குழந்தைவேலுவின் மனைவி ஹேமா காவல் நிலையத்தில் தனது மகன் தனது கணவரை தாக்கியதாக சிசிடிவி காட்சி ஆதாரத்துடன் புகார் அளித்தார். ஆனால் காவல்துறை கட்ட பஞ்சாயத்து நடத்தி இருவரையும் சமாதானப்படுத்தி அனுப்ப முயற்சி செய்துள்ளனர். இந்த நிலையில் சிகிச்சை முடிந்து வீடு திரும்பிய குழந்தைவேலு கடந்த 18ஆம் தேதி காலை குழந்தைவேலு மர்மமான முறையில் இறந்து கிடந்துள்ளார். உடனடியாக குழந்தைவேலுவின் உடலை அவசர அவசரமாக அடக்கம் செய்துள்ளனர். இந்த புகார் கொடுத்தும் நடவடிக்கை எடுக்காத டிஎஸ்பி தனசேகரன் கைகளத்தூர் காவல் ஆய்வாளர் பாலாஜியிடம் விளக்கம் கேட்டு பெரம்பலூர் காவல் கண்காணிப்பாளர் சியாமலா தேவி நோட்டீஸ் அனுப்பியுள்ளார். இந்த நிலையில் முறையாக விசாரணை நடத்தாத எஸ்ஐ பழனிசாமியை ஆயுதப்படைக்கு மாற்றியுள்ளார். சக்திவேலை கைது செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.